வணக்கம். இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பிட கிடையாது. இன்னைக்கு வந்து அம்மா கையில் அம்மா வீட்டில் சமையல். இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு வந்து சாதம், வெண்டைக்காய் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் வந்து அப்பளம், பொரியல் வந்து பீன்ஸ் பொரியல். ஓகே, சாப்பாடு போட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து பரோட்டா தான் வீடியோ போடலான்னு பிளான் பண்ணோம். இது வந்து ஒரு வேலையாக போய் வந்துட்டோம் நம்ம அம்மா வீட்டு பக்கம். அதனால அம்மா வீட்லேயே சாப்பாடு ரெடி பண்ணி ரெடி பண்ண சொல்லிட்டேன். இன்னைக்கு அம்மா கையில் சமையல்.
அம்மா கையிலலாம் சமையல் இல்லை, சாப்பாடு தான் தட்டில் இருக்குது.
அம்மா கையில் தான் சமைச்சாங்க.
அப்படி சொல்லு.
இதெல்லாம் நீ சமைச்சிருப்ப. ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
இத்தனை நாள் என் சமையல் ஏதாச்சும் ஒரு குறை சொல்லுவார், அவங்க அம்மா சமையல் ஒன்றும் சொல்ல மாட்டார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அம்மா சமையலுமே எப்பயுமே ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா சொல்லுவேன், சொல்லாமலாம் இருக்க மாட்டேன்.
எங்கள் அத்தை வெ- வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா செய்வாங்க.
அம்மா தானே சொல்லுவா, அத்தாங்கிற.
அவங்க வீடியோவில் தெரியணும்ல, எங்கள் அம்மான்ட்டேன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்களா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்களான்னு கேட்பாங்கல்ல.
பரவாயில்ல,
நான் கூப்பிட்றது அம்மான்னு தான் கூப்பிடுவேன், அத்தைன்னு கூப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிடுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுத்தேன். அப்பளம் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. போதும், அப்பளத்தை வச்சிரு.
புளிக்குழம்புக்கு அப்பளம் வேணும்னு கேட்குது.
அப்பளம் சாப்பிடக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க.
ஆமா, மரம் வாங்கிட்டு வாங்கிட்டு.
என்னது
கடை இல்லை.
டீ குடிச்சாரா?
ஆமாம், டியூபு அப்புறம் ரெகுலேட்டரு.
ரைட்டு, இதான். இதுக்கு ஒரு மூடி இருக்கு.
ம்.
டீ எவ்வளோ போடுறது?
அதனால இங்கே உட்காந்து சாப்பிடலாங்களா?
அவங்க சோறு வேணும்.
காக்க வச்சிடலாம்.
சோறு வந்து ம் பத்து ரூபா கொண்டு.
சோறு வந்துட்டுதா? ம் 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 எவ்வளோ சோறு?
ம்
அவன் அவ்வளோ சாப்பிட மாட்டான் மேம். நீ சாப்பிடலாம்ல?
ரெண்டு நாங்கள் ரெண்டு சாப்பிட்டு வீடியோ போட்டுருந்தோம்.
கொஞ்சம் சோறு வாங்கிக்கிறேன். அப்போ போ, சோறு ஜூஸ் தான் போடலாம்.
கிடக்குன்னா சார் அரிசி முப்பத்தெட்டு ரூபா.
வேலை இருக்கு. அரிசி என்ன நண்பன் நண்பன் படத்துல சொன்ன மாதிரி இருக்கு.
அரிசி அறுபது ரூபாய்ல.
தக்காளி கிலோ எழுபது ரூபா,
அந்த மாதிரி அரிசி அறுபது ரூபாயில, அதுல பாதி காசு தானே.
முப்பத்தெட்டு ரூபாய் குருண அரிசி. நல்லா தான் இருக்கு. என்ன அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சோறு சூப்பராக இருக்கும். அதே இதான் என்ன ரெண்டு போதும்.
எது எதுல மிச்சம் பண்ணணுமோ அதை மிச்சப்படுத்துறாங்கப்பா.
மிச்சப்பட்ட மிச்சப்பட்ட போய் அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
பண்ணாதான்ப்பா வாழ முடியும்.
அப்புறம் வாங்கி சரி ஏழு கிலோ வாங்கிட்டேன் அரிசி. அஞ்சு கிலோ முந்நூறுரூவாய்க்கு. இது முந்நூறுரூவாய்க்கு தேவை.
ம்.
வீடு துடைக்கிறது ரெண்டு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டேன். ஏழு கிலோ அரிசி.
இது பிள்ளாடி தான்.
லைசால் வேணாந்திருக்கீங்களா?
ஏ தண்ணி இல்லை, தண்ணி இல்லை,
இல்லையா?
தண்ணி இல்லை.
இல்லையா?
பிடிச்சி மே மேலே ஏற்றி விட்டே பிடிச்சிக்கோ.
ரெண்டு வேலையா இருக்கு.
அது கொஞ்ச நேரம் வருமியா, நீ வேற.
அது நிழல்ல தானே இருக்கு, ஆனாலும் சுடுது தண்ணி.
அது இந்த பைப்ல இருக்கு, பைப்ல இருக்கிற மட்டும் வருது. சாப்பாடு
இதுக்கு மேலாம் முடியாதுப்பா. ரெண்டாயிரம் சோறு வாங்கணும். அதுதான் எனக்கு தட்டில் போட முடியாது அப்படின்றதா ரெண்டாயிரம் வாங்கிட்டேன்.
போயிட்டே உன்னை வாத்தியார் வேலைக்கு போகிறாங்க.
வாத்தியார் வேலைக்கா? நல்லது தானே.
ஸ்கூல்ல வேற ஏதாவது வேலைக்கு போகிறாங்க.
சூப்பர்
அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ போனார்ல, எவ்வளோ அழகாக போனார் தெரியுமா?
எல்லாரும் சாப்பிட்டோம்.
நான்
ஓகே, இன்னைக்கு வந்து அம்மா வீட்டில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. இது வந்து நம்ம டெய்லி டிஃப்ரெண்ட்டாக போடுவோம். இன்னைக்கு போட முடியல. எதனாலன்னா நம்மளோட சிலிண்டர் பிரச்சனையை இன்னைக்கு தீர்த்து விட்டு வந்துட்டோம். இந்த ரெகுலேட்டரு நமக்கு அந்த டியூப்லாம் இன்னைக்கு வந்து சிலிண்டர் டெபாசிட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இனிமேல் நம்ம அந்த இடத்துல மாற்றி சமைச்சிக்கலாம். அது வேலையை தான் இன்னைக்கு வந்திருந்தேன். அதனால இன்னைக்கு அம்மா வீட்டில் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, என்னடா வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஆல்ரெடி போட்டானே இதே பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இலையும் இல்லை, அம்மா வீட்டில் தட்டுனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து நம்ம பரோட்டா வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வரும். நன்றி, வணக்கம்.